Welcome to Sai jeevasri channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆட்டுக்குடல் எப்படி சுத்தம் செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போது நாங்கள் ஒரு ஆட்டுக்குடல் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதில் உள்ளார இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம அந்த பை மாதிரி இருக்கும், அதில் உள்ளார இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம வெளில எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்கள், குடல், நுரையீரல், அந்த பை மாதிரி இருக்கிறது எல்லாம் இருக்குது. இதாக இருந்தது அந்த குடல் நாங்கள் வாங்கிட்டு வந்ததில். இதெல்லாம் நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம அந்த குடலை எடுத்துப்போம். அதுக்கு மேலே உள்ள அந்த கொழுப்பு மாதிரி ஒட்டிகிட்ருக்கும், அதெல்லாம் நல்லா எடுத்துட்டு ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறத சுத்தம் பண்ணிப்போம். குடலுக்கு மேலே இருக்கிறத இப்போ இந்த பெரிய குடல் மாதிரி ஒன்று இருக்குது, அதை வந்து நம்ம மேலே சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ அந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம வடை எடுக்கிற கம்பி இருக்குல்ல, அதை வச்சு கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா சீவு குச்சி வச்சு கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மேலே வச்சுட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே அழுத்தி பிடிச்சி இழுத்தோம்னா அந்த குடல் வந்து உள்ளார போயிடும், உள்ளே இருக்கிற குடல் வெளில வந்துடும். பாருங்கள், அந்த மாதிரி எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். அதே மாதிரி சின்ன சின்ன குடலையும் இந்த சீவு குச்சி வச்சு உள்ளே இருக்கிறத வெளியே எடுத்து அதை நல்லா கழுவிக்கணும். 4-5 தடவை பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணும். அப்போ தான் அது உள்ளே அந்த கசடெல்லாம் வெளில போயிடும், நமக்கு கவுச்ச ஸ்மெல் அடிக்காது. இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு பிழிஞ்சு அது உள்ளே இருக்கிற மேலே இருக்கிற கசடெல்லாம் வெளில வந்துடும். அதுக்கு மேலே இருக்கிற இந்த கொழுப்பு மாதிரி ஒட்டிகிட்ருக்கும், அதெல்லாம் பிச்சு நம்ம எடுத்துக்கிறாங்க. இந்த குடலை வந்து எங்கள் ஹஸ்பண்ட் தான் சுத்தம் பண்ணுறாங்க. நமக்கு அது சரி வராது, அதனால் அவங்க சுத்தம் பண்ணி தந்துடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணிட்டாங்க. அதை நான் தண்ணியை மாற்றிக்கிறேன், வேறு தண்ணியில் இப்போ கழுவிட்டுருக்காங்க. இதுலேயும் ஒரு 4-5 நடவை பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டு நல்லா கழுவுவாங்க. பாருங்கள், திருப்பி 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 கழுவி விட்டுட்டே இருப்பாங்க. அப்போ தான் அதில் உள்ள கசடெல்லாம் நல்லா வெளில வந்து சுத்தமாகும்.
நல்லா பிழிஞ்சு விடணும். அந்த தண்ணி பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டால் தான் அது மேலே ஒட்டி இருக்கிற அந்த கசடெல்லாம் வெளில வந்துடும். பாருங்கள், திரும்ப அந்த குச்சி விட்டு எல்லாத்தையும் இந்த குடல் இருக்கிறது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிக்கிறாங்க. ஆட்டுக்குடல் நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கணும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்றில் இருக்கிற புண்ணு காயத்தெல்லாம் சரி செஞ்சிடும் ஆட்டுக்குடல் செஞ்சு சாப்பிட்டா. நம்ம வீட்டில் இந்த செஞ்சு சாப்பிட்லாம். இதை வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு பயந்துக்கிட்டு நிறைய பேர் இதை வாங்கிறது கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக அந்த குச்சை வச்சு பின்னாடி திருப்பி அதை நல்லா அழுத்தி அழுத்தி பிழிஞ்சு விட்டு சுத்தம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த மாதிரி க்ளீன் பண்ண தெரியாது, அதனால தான் நாங்கள் வீடியோவை போட்டிருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ண கற்றுக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா வெளில எடுத்துட்டு சுத்தமாக கழுவி எடுத்துக்கிறாங்க. அங்கே உள்ளார ஒரு கசடை கூட இருக்காது. இந்த மாதிரி கழுவி நம்ம எடுத்து செஞ்சால் தான் இந்த குடல் வந்து செய்யறதுக்கு செஞ்சு வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உள்ளே இருக்கிற கசடெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் வந்து இதில் ஒரு கவுச்ச ஸ்மெல் இருக்கும், அதெல்லாம் போய் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்ற ஆட்டுக்கறி டேஸ்ட்டுக்கு அவ்வளோ இதாக வந்துடும். சுத்தம் பண்ணுறதெல்லாம் இருக்குது, ஆட்டுக்குடல் க்ளீன் பண்ணுறதுல தான் இருக்குது அதோட டேஸ்ட்டே. பாருங்க, அதில் ஏதோ ஒரு பித்தப்பை மாதிரி சின்னதாக இருந்தது, அதையும் அதுக்கு உள்ளார தான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி இருக்கிறாங்க. அதில் மஞ்சள் மஞ்சளாக ஏதோ கொழுப்பு மாதிரி ஒட்டிகிட்டு இருந்துச்சு, அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டாங்க. இப்போ வேறு தண்ணி மாற்றிக்கிறோம். வேறு தண்ணி மாற்றி அதுலேயும் நல்லா தேய்ச்சி கழுவிக்கிறோம். இப்போ இதில் நல்லா கொழுப்பு இருக்குது, அதையும் நல்லா பிச்சு எடுத்துட்டு சுத்தம் பண்ணுறாங்க. இந்த கொழுப்பெல்லாம் நல்லா பிச்சு எடுத்துடணும். அது வந்து பிடிக்காது இருந்ததுன்னா நல்லா சுத்தமாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா திருப்பி திருப்பி நல்லா தேய்ச்சி கையால், அது மேலே குழ குழப்பாக இருக்கும், அதை நல்லா தேய்ச்சி எடுத்து பிழிஞ்சு எடுத்துட்டாங்க. இப்போ மறுபடியும் அந்த தண்ணியை வச்சு இன்னும் நல்லா நல்லா தேய்ச்சி கழுவிக்கிறாங்க. திருப்பி திருப்பி விட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிறத திருப்பி திருப்பி விட்டு நல்லா தேய்ச்சி கழுவிக்கணும். இவ்வளோ வெள்ளையாகிடும். ஆனால் நம்ம கழுவுறப்பே இந்த குடல் வந்து கழுவுறதுக்கு கொஞ்சம் சிரமந்தான். ஆனால் சமைச்சு சாப்பிட்டா சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நுரையீரலை கட் பண்ணி அதுக்குள்ளார குழாய் மாரி இருக்கும். அந்த குழாயிலேருந்து கசடெல்லாம் வெளில வரும். அதையும் நல்லா கட் பண்ணி அழுத்தி பிழிஞ்சி எடுத்து சுத்தம் பண்ணலாம் வாங்க. பாருங்க, நல்லா அழுத்தி பிழிஞ்சோம்னா அதுலேருந்து கசடெல்லாம் வெளில வரும். இப்போது நுரையீரலையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். உள்ளே இருக்கிறதெல்லாம் பாருங்கள், அந்த ஓட்டை மாதிரி இருக்கா, அதுலேருந்து தான் வரும் அந்த கசடெல்லாம். அதை நல்லா அழுத்தியாக பிழிஞ்சோம்னா அந்த கசடெல்லாம் போயிடும். இப்போ அதுக்கு மேலே அந்த நுரையீரலுக்கு மேலே ஒரு குழாய் மாரி இருந்துச்சு, அது ஒரு நரம்பு மாரி இருக்கும். அந்த குழாயில் உள்ள மேலே இருக்கிற கொழுப்பெல்லாம் பிச்சு எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த மாதிரி பிச்சு எடுத்துடணும், சுத்தமாக இருக்கணும். இப்போது இந்த பை இருக்குல்ல, இதுக்கு மேலே கருப்பு கருப்பாக இருக்கா, இதை எப்படி சுத்தம் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் இதை உள்ளார திருப்பி எடுத்துட்டு அதுக்கு உள்ளே இருக்கிற அந்த கருப்பு கருப்பாக மஞ்சள் மஞ்சளாக கொழுப்பு மாதிரி எல்லாம் ஒட்டிகிட்ருக்கும், அதெல்லாம் நல்லா பிச்சு எடுத்துருவாங்க. ஏங்க கையை உள்ளார விட்டு நல்லா பிடிச்சிக்கிட்டு அதில் மேலே இருக்கிற அந்த கொழுப்பு மாதிரி ஒட்டிகிட்ருக்கும், அதெல்லாம் நல்லா பிச்சு எடுத்துடுறாங்க பாருங்கள். இப்போ வெள்ளையாகிடும். இந்த மாதிரி நல்லா பிச்சு எடுத்துட்டு எல்லாத்துலேயும் இருக்கிற எல்லாத்தையும் சுத்தமாக பிச்சு எடுத்து இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் அதை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இதை கட் பண்ணி வெந்நீர் வச்சு அந்த வெந்நீரில் இதை ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி நம்ம எப்படி சுத்தம் பண்ணுறோன்றதை பார்க்கலாம் வாங்க. பெருசாக இருக்கா, அதை நம்ம க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது கட் பண்ணி வேறு தண்ணியில் போட்டோம். இதை நல்லா கழுவிட்டு இதுக்கு மேலே இருக்கிறதையும் நல்லா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு இப்போது அந்த வெந்நீரை சுட வச்சு வச்சுருக்கேன். அதில் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. இந்த மாதிரி வெந்நீரில் போட்டாச்சு. கொஞ்சம் சுடுந்தான், நம்ம சூட்லேயே அதை வந்து மேலே இருக்கிற தோலை கத்தியை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கையிலே க்ளீன் பண்ணாலும் வரும், அது வந்து கொஞ்சம் நமக்கு சுடும். அதனால் நம்ம கத்தியை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் வெந்நீரில் போட்டு ஒன்று ஒன்றா நம்ம சுத்தம் பண்ணிக்கலாம் வாங்க. பாருங்க, வெந்நீரில் போட்டோடனே உடனே எடுத்து சுத்தம் பண்ணிட்டா அது மேலே உள்ள கருப்பெல்லாம் உடனே விட்டுடும். கொஞ்சம் லைட்டாக சுடும், அதனால் கையில் பிடிக்கிறது கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அப்புறம் டக்குன்னு ஆறிடும். உடனே நம்ம அதை சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் ஒரே மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட அந்த கருப்பு இல்லாத அளவுக்கு சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். அப்போ தான் பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் நாங்கள் இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி எல்லாத்தையுமே கொஞ்சம் லேட்டாகும் பரவாயில்லன்னு எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். நானும் சேர்ந்து தான் க்ளீன் பண்ணுறேன். இது மட்டும்தான் நான் செய்வேன். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை ஒரு 4-5 தடவை தண்ணியில், பச்சை தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை கொஞ்சம் சூடான தண்ணியில் போட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா சுத்தமாக கழுவி கொஞ்சம் கூட கருப்பு இல்லாமல் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நான் வெந்நீரில் கொஞ்சம் போட்டு அப்போ தான் அரியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். சூப்பரான குடல், சுத்தமான குடல் கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் சுத்தம் பண்ணி பாருங்கள். Sai jeevasri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.